நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ 24வது குரு மகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். பொதுவா குழந்தைங்களுக்கு எந்த ஆசிரியர் மேல ரொம்ப விருப்பம் இருக்கோ அந்த ஆசிரியர் நடத்தக்கூடிய பாடத்துல அதிக மதிப்பெண்கள் வாங்கும். இது ஒரு சைக்காலஜிக்கல் எஃபெக்ட். அதாவது எந்த ஆசிரியரை பிடிச்சிருக்கோ அந்த ஆசிரியர் சொல்லக்கூடிய பாடத்தை தான் அது கவனமா காது கொடுத்து கேட்கும். அப்புறம் அதுல பயிற்சி பண்ணி அதுல தேர்ச்சியில நிறைய மதிப்பெண்கள் வாங்கும். இது உலகியல்ல நடக்கக்கூடிய நடைமுறை. உலகியலுக்கே இவ்வளவு தேவைப்படுதுன்னா அப்ப அருளியலுக்கு எவ்வளவு தேவைப்படும்? அருளியல்ல நம்முடைய குருநாதரை பொறுத்த வரைக்கும் குருவே சிவமென கூறினன் நந்தி அப்படின்னு திருமூலரும் நமக்கு இதை தெரிவிக்கிறார். அப்ப சிவத்திற்கும் குருநாதருக்கும் வேறுபாடு இல்லை அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ இதுக்கு குருநாதருடைய பெருமைகள் என்னங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய தன்மை என்ன, அவர் எவ்வளவு சிறப்புக்குரியவர் அப்படிங்கறத தெரிஞ்சா மட்டும்தான் நமக்கு குருநாதர் மேல ஒரு ஈடுபாடு, ஒரு பக்தி, ஒரு நம்பிக்கை இதெல்லாம் வரும். அப்பதான் அவருடைய உபதேசத்தை நாம கேட்டு அதை உள்வாங்கி அதை பயிற்சி பண்ணி நம்ம மேல்நிலையை அடையிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். இப்போ சித்தாந்த சைவத்தை பொறுத்த வரைக்கும் குரு பாரம்பரியத்தை அகச்சந்தானம் புறச்சந்தானம்னு நமக்கு சொல்றாங்க. நந்திதேவர், சனத்குமாரர், சத்தியஞான தரிசினி, பரஞ்சோதி முனிவர் இந்த 4 பேரையும் அகச்சந்தானம்னும், மெய்கண்டார், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாவதி சிவம் இந்த 4 பேரையும் புறச்சந்தானம்னு நமக்கு தெரிவிக்கிறாங்க. இந்த புறச்சந்தான வரிசையில நிறைவாக வரக்கூடிய உமாவதி சிவத்தின் சீடராக திகழக்கூடியவர் அருள் நமச்சிவாயர். அந்த அருள் நமச்சிவாயருடைய சீடர் சித்தர் சிவபிரகாசர். அந்த சித்தர் சிவபிரகாசருடைய சீடராக விளங்கிய நமசிவாய மூர்த்தி தான் திருவாவடுதுறை ஆதீனத்தை 14ஆம் நூற்றாண்டில் தோற்றுவிச்சவர். அந்த வழியில இன்னைக்கு 24வது குரு மகா சன்னிதானம் ஞானபீடத்தை அலங்கரித்து நமக்கெல்லாம் குருநாதராக திகழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த அகச்சந்தானத்தின் முதல் குருவாகிய நந்தி தேவர். இந்த நந்தி தேவர் தான் சிவபெருமான்கிட்ட சிவஞான போதத்தை நேரடியாக உபதேசம் பெற்றவர். அவரு அந்த சிவஞான போதத்தை சனத்குமாரருக்கும், சனத்குமாரர் சத்தியஞான தரிசனிக்கும், சத்தியஞான தரிசனி பரஞ்சோதி முனிவருக்கும் உபதேசம் பண்ணார். இந்த பரஞ்சோதி முனிவரின் மூலமாகத்தான் திருவெண்ணைநல்லூர்ல மெய்கண்டாருக்கு அந்த சிவஞான போதம் உபதேசம் செய்யப்பட்டு அது இந்த மண்ணுலகில வழி வழியாக திருவாவடுதுறை ஆதீனத்தின் மூலமாக சிவஞான போத நெறி என்பது நமக்கு 24வது குருமகா சன்னிதானம் வழியாக நமக்கெல்லாம் உபதேசிக்கப்படுது. இப்போ அந்த முதல் குருவாகிய நந்திதேவருடைய பெருமைகள் சிறப்புகள் என்னன்னு தெரிஞ்சாதான் நமக்கு அவர் மேல ஒரு ஈடுபாடு வரும். அந்த சிவஞான போத நெறியில நாம ஈடுபட்டு அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடித்து நல்ல நிலையை அடைய முடியும். இப்போ இந்த நந்திதேவரை பற்றி சொல்லும் போது அவர் சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த கைலாய மலையை காக்கும் பணியை வேண்டி பெற்றவர். அதுவும் நேற்று இன்று நாளைன்னு இல்லாம காலகாலமா அவர் தான் அதை செய்துட்டு வரார். அதாவது ஏதோ ஒரு காலத்துல செய்தாரு, இன்னைக்கு செய்யறாரு, நாளைக்கு செய்வாருன்னு இல்லாம காலகாலமா அகம்படி தொழின்மை பூண்டு, அதாவது சாமியிடம் வேண்டி நான் தான் இதை செய்வேன் அப்படின்னு அந்த வரத்தை பெற்று அவர் கைலாய மலையை காவல் காத்துக் கொண்டிருக்கிறார். திருமுறைகள்ல ராவணனை பற்றிய குறிப்புகள் மூலமாக நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ராவணன் கைலாய மலையை தாண்டி செல்ல முற்பட்ட போது நந்தியம்பெருமான் வெளிப்பட்டு, ராவணா, இது சிவபெருமான் உமாதேவியோடு வீற்றிருக்கக்கூடிய கைலாய மலை, இதை யாரும் தாண்டி போகக்கூடாது, நீ வலமாக போ அப்படின்னு சொன்னதாகவும் நாம புராணங்கள்ல தெரிஞ்சுக்கிறோம். அப்படி கைலை மலையை காக்கும் பொறுப்பை நந்திதேவர் செய்து கொண்டு வருகிறார். இப்போ நந்திதேவர் இந்த பொறுப்புல இருக்கும் போது தினமும் கோடிக்கணக்கான பேர், அதாவது பிரம்மா, விஷ்ணு, தேவேந்திரன், மற்ற தேவர்கள், அசுரர்கள், கின்னரர், கிம்புருஷர், இப்படி நிறைய பேர் தங்களோட குறைகள் எல்லாம் சொல்லி சிவபெருமான்கிட்ட வரம் பெற வேண்டி இப்படி தினமும் கோடிக்கணக்கான பேர் வந்துகிட்டே இருக்காங்க. அவங்களுடைய கிரீடங்கள்லாம் தரையில அப்படியே ஒரே நெருக்கடியா குவியும் போது நந்தியம் பெருமான் தன் கையில இருக்கக்கூடிய பொற்பிரம்பால அந்த கிரீடங்கள் எல்லாம் விலக்கி ஒரு பாதையை உண்டாக்கி ஒழுங்குபடுத்துறார். இதனால என்ன ஆகுதுன்னா அவருடைய பொற்பிரம்பு பட்டு அந்த கிரீடத்துல இருக்கக்கூடிய ரத்தினங்கள் நவமணிகள்லாம் சிதறி அந்த இடமே ஒரே குப்பையும் கூலமா போச்சான். இதையெல்லாம் சுத்தம் பண்றதுக்காக கைலாயத்துல இருக்கக்கூடிய அடியார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பூத கணங்கள்லாம் சிவகணங்கள்லாம் அதை தொடப்பத்தால பெருக்கி பெருக்கி அள்ளி போட்டு, இதுவும் ஒரு பொழுது இரு பொழுது இல்ல, ராத்திரி பகல்னு இடைவிடாம இந்த வேலை நடந்துகிட்டே இருக்கு. இதை பெருக்கி அள்ளி போட்ட இடம் ஒரு பெரிய குப்பை மேடா குவிஞ்சுக்கிட்டே இருக்கான். ஒரு நாளா ரெண்டு நாளா காலகாலமா இது நடக்கும் போது அங்கங்க மலை மலையா அந்த மணிகள் குப்பை போல குவிஞ்சு கிடக்குதான். இப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் நம்முடைய நந்தியன் பெருமான் அப்படிங்கிறத திருவிளையாடல் புராணத்துல பரஞ்சோதி முனிவர் நந்திதேவர் துதியாக வந்திரை அடியில் தாழும் வானவர் மகுட கோடி பந்தியின் மணிகள் சிந்த வேத்திர படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அலகிடும் குப்பையாக்கும் நந்தியன் பெருமான் பாதநகை மலர் முடிவேல் வைப்போம் அப்படின்னு நமக்கு இருக்கிறார். இந்த நிகழ்வு கைலாயத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர்கள்லாம் வீழ்ந்து வணங்கும் போது நடக்கிற நிகழ்வு. இதே அவங்க கைலாயத்துக்குள்ள நுழையும் போதே அந்த இடத்துல ஒரு பெரிய தள்ளு முள்ளு நெருக்கடி ஏற்படுது. அதுல பிரம்மா, விஷ்ணு, தேவேந்திரன், தேவர்கள் எல்லாருமே, நான் முதல்ல சொன்னது போல எல்லாருமே வராங்க. இப்படி வரும்போது அந்த வாயில்ல ஒரு தள்ளு முள்ளு நடக்கு. அப்போ நந்தியம்பெருமான் என்ன பண்றாரு, தன் கையில் இருக்கக்கூடிய பொற்பிரம்பால் அவங்களெல்லாம் தள்ளி ஒழுங்குபடுத்துறாரு. வரிசையில வா அப்படின்னு சொல்லி அவங்க மேல அந்த பிரம்பை வச்சு அழுத்தி தள்ளி ஒழுங்குபடுத்துறாரு. இப்ப உலகியலே நம்ம பாக்குறோம், ஏதோ ஒரு ஊர்வலம் இல்ல ஏதோ ஒரு நிகழ்வு, அதுக்காக போராட்டம், இப்படி மக்கள்லாம் கூட்டமா வரும்போது என்ன பண்ணுவாங்க, காவலாளிகள் வந்து லத்தி சார்ஜ் அப்படின்னு சொல்லி அந்த கையில இருக்க பிரம்பால அவங்கள தள்ளி அடித்து தள்ளி ஒழுங்குபடுத்தி வரிசையில வர வைப்பாங்க, இல்ல அவங்கள கட்டுப்படுத்துவாங்க. அது போல இந்த நெருக்கடியா எல்லாரும் சிவபெருமான்கிட்ட தன்னுடைய குறைகளை சொல்றதுக்காக அடிச்சு பிடிச்சு ஓடி வராங்க உள்ள. இப்படி வரும்போது உள்ள பெரிய கூட்டம் வந்து ஒரே நேரத்துல அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக நந்தி பெருமான் என்ன பண்றாரு, தன் கையில் இருக்கக்கூடிய பொற்பிரம்பால அவர்களை அடித்தும் அவர்களை தள்ளியும் அவர்களை ஒழுங்குபடுத்தி வரிசையில வர வைக்கிறார். இது காலகாலமா பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதுல முன்னாடி வரிசையில வர்றது யாருன்னு பார்த்தா பிரம்மாவும் விஷ்ணுவும். இவங்களும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, காலகாலமா வந்துகிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை பிரம்மா வந்தாரு, எத்தனை விஷ்ணு வந்தாரு என்ன கணக்கே இல்லை. அப்பர் பெருமான் தன்னுடைய பதிகத்துல சொல்லும் போது
100 கோடி பிரம்மர்கள் நொந்தினார் 6 கோடி நாராயணர் அங்கனே ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர் ஈரிலாதவன் ஈசனொருவனே.
அப்படிங்கிறார். அப்போ 6ஆம் நூற்றாண்டுல பாடும்போது அப்பர் பெருமானே 100 கோடி பிரம்மர் நொந்தினர், 6 கோடி நாரணர் அங்கனேங்கிறார். இன்னும் பிரம்மாவும் விஷ்ணுக்களும் வந்துகிட்டே இருக்காங்க, இன்னும் வருவாங்க. இப்படி காலகாலமா வரக்கூடிய பிரம்மா விஷ்ணுக்களை தள்ள தள்ள என்ன ஆகுதான், பிரம்மா வந்து கழுத்துல தாமரை மலர் மாலை போட்டிருக்காரு, விஷ்ணு வந்து கழுத்துல துளசி மாலை போட்டிருக்காரு. இந்த ரெண்டு பேரையும் இந்த பிரம்பால தள்ளி ஒழுங்குபடுத்தும் போது அந்த தாமரை மலர் மாலையும் இந்த துளசி மாலையும் இந்த பிரம்புல பட்டு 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 பட்டு, அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாளா காலகாலமா எத்தனையோ யுகங்களா பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பிரம்புல தாமரை வாசமும் துளசி வாசமும் நீங்காம வீசிக்கிட்டே இருக்கான். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் நம்முடைய நந்திதேவர் என்னும் பொருள்படும்படியாக அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதற் குரு நாதனாகி பங்கைய துவளம் நாரும் வேத்திரப்படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி அப்படின்னு நந்திதேவர் துதியாக காஞ்சி புராணத்துல திருவாவடுதுறை ஆதீன குலதெய்வம் சிவஞான முனிவர் நமக்கு அருள் செய்கிறார். அப்போ திருமூலர் சொன்னது போல குருவே சிவமென கூறினம் நந்தி அப்படிங்கிற வாக்குக்கு இணங்க சிவபெருமானுக்கும் முதல் குருவாகிய நந்தியம் பெருமானுக்கும் எந்த வேறுபாடும் இல்லைங்கிறது தெரியுது. இப்போ அந்த நந்தி தேவர் வழியில தான் நம்முடைய குரு பாரம்பரியம் வருது. மெய்கண்டாரை பற்றி சொல்லும் போது எப்படி சிவபெருமானுக்கும் நந்திதேவருக்கும் வேறுபாடு இல்லையோ அதே போல நந்திதேவருக்கும் மெய்கண்டாருக்கும் வேறுபாடு இல்லை. அதே போல நம்முடைய சந்தானாச்சாரியார் பரம்பரையில மெய்கண்டாருக்கும் பஞ்சாக்கர தேசிகருக்கும் வேறுபாடு இல்லை அப்படிங்கிறத திருவெண்ணை மெய்கண்ட தேவே பஞ்சாக்கர தேசிகனே அப்படின்னு பஞ்சாக்கர தேசிக மாலையில திருவாவடுதுறை ஆதீன குலதெய்வம் மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்திருப்பதால் பஞ்சாக்கர தேசிகருக்கும் மெய்கண்டாருக்கும் வேறுபாடு இல்லைங்கிறது நமக்கு தெரியுது. அதே போல பஞ்சாக்கர தேசிகர் தான் இன்றைக்கு ஞானபீடத்தில் இருந்து அருளாட்சி செய்யக்கூடிய 24வது குருமா சன்னிதானமாகவும் திகழ்ந்து நம்ம எல்லாம் வழி நடத்துறாங்க. அதனால சிவபெருமான் தான் நம்மை கடைத்தேற்றுவதற்காக நந்திக்கு முதலாக சிவஞான போதத்தை உபதேசம் செய்து நந்தி மரபையும் அதிலிருந்து மெய்கண்ட சந்தானத்தையும் அதிலிருந்து திருவாவடுதுறை ஆதீனத்தையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய 24வது குருமகா சன்னிதானத்தையும் அதிர்ஷ்டித்து நமக்கெல்லாம் நல்ல வழி காட்டுறாங்க. அதனால குருநாதரை சிவமாகவே கண்டு வழிபட்டு நாம இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்களையும் மறுமை பயனாகிய முக்தி பெயரையும் அடைவதற்கு குருவருளும் திருவருளும் நமக்கு துணை செய்யும். நாம நம்முடைய குருநாதரை சிவமாகவே கண்டு வழிபட்டு நல்ல கதி அடைவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.